ஆப்பிள் வணக்கம். வல்லினம் வல்லினம் மிகும் இடங்கள், அதில் part three ஓகேவா? ஒன்பதாவது எதிர்மறை பெயரெச்சம் இறுதி எழுத்து கெட்டு வருவது. அதாவது எதிர்மறை பெயரெச்சத்தோட இறுதி எழுத்து கெட்டு வருவது என்ன பேர் அப்படின்னா ஈறுகெட்டு எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த இடத்துல அதுக்கப்புறம் வல்லினம் மிகும். ஓகேவா? அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து எழுதா பாடல், அப்புறம் செல்லா காசு. எழுதா பாடல், அப்புறம் செல்லா காசு. பத்து, அப்படி இப்படி எப்படி அப்படிங்கிற மூணு சொல்லுக்கு அடுத்து கண்டிப்பாக வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி. லெவன், திசை பெயர். தெற்கு வடக்கு மேற்குன்னு சொல்லுவோம்ல, அந்த திசை பெயருக்கு அடுத்து வல்லினம் மிகும். ஓகேவா? ஸோ தெரிஞ்சுக்கோங்க. பன்னிரெண்டு, இதான் லாஸ்ட். ஓகேவா? மகரம் மெய்யில் முடியும் சொல்லை எடுத்து வல்லினம் வந்தால், அதாவது மகரம் மெய்யில் முடியும் சொல்லை எடுத்து வல்லினம் வந்தால் கண்டிப்பாக மகரம் மெய் அழிந்துவிடும். மகரம் மெய் அழிந்து அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? இது வந்து வல்லினம் வந்தால், அப்புறம் மகரம் மெய் அழிந்து அந்த இடம் வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து மரம் ப்ளஸ் சட்டம், மரச்சட்டம். வட்ட ப்ளஸ் பாறை, வட்டப்பாறை. Okay friends, thank you.